பிரம்மதேவா,
இந்த கலியுகத்திலேயே இந்த பிரமாவை நோக்கி தவம் இருந்தாயல்ல, அஞ்ச வேண்டாம் பத்தாய் ஆதரித்த பிரம்மரப்பே நீ பயப்பட வேண்டாம். இந்த பிரம்மதேவன் உனக்கு என்ன வர வேண்டும்?
எனக்கு இந்த அயோத்தியாபுரியை எனக்கு பிறகு ஆட்சி செய்யறதுக்கு ஆண் குழந்தை வர வேணும்.
ஆண் குழந்தை வரமா? உடைய பேர் என்னப்பா?
தசரா சக்கரவர்த்தி.
ஓ தசரத மன்னனுக்கு ஆண் குழந்தை வரமா இல்ல பெண் குழந்தை வரமா வேணும்?
ஆமா, இல்ல ஆண் குழந்தை வரம் தான் வேணும் சாமி.
அப்படியே ஒரு என்ன அழகப்பா, ஒரு என்னுடைய தசரதா என்னால ஆகாதப்பா. பத்தாய் என்னை கோரி தவம் இருந்து இருந்தாலும் என் தவத்தை மெச்சித்து உனக்கு வழிகாட்ட முடியாது. குழந்தை வரம் கொடுத்து என்னால ஆகாதப்பா.
அப்படியானால் நான் என்ன செய்தால் எனக்கு குழந்தை பிறக்கும்?
அப்படியா? என்னை தேடி வந்து விட்டாய். ஒரு பிச்சை போட விட்டானே, ஒரு பிச்சை வீட்டையாவது அது காமிக்கணும். அதுதான் நல்ல மனிதன் கிழங்கெல்லாமே. தசரதா, உனக்கு குழந்தை வர வேணும்னு என்ன சொன்னாலும் செய்வியா?
செய்யறேன் சாமி.
அப்படியா? எங்கிருந்து ஒரு நாட்டுக்கு போய் அடர்ந்த காடு, அந்த கானகத்திலே சென்று, அத கானகத்திலே சென்று அத கஜேந்திரன் சொல்லப்பட்டு அத 1000 யானையை உன் பானத்தால் படி மடித்தாயான உனக்கு குழந்தை வரம் கண்டிப்பா கிடைக்கும்.
பகவானே, வேதியரை வைத்து எத்தனையோ ஏகங்களை செய்தேன்.
ஆமா.
அனைத்து தேவர்களுக்கும் ஆகுதி கொடுத்தேன். ஆனா புண்ணியம் மட்டுமே செய்த எனக்கு புள்ள பிறக்காதான், சில பாவங்களும் செய்யணுமா?
கண்டிப்பா. ஆமாப்பா.
அப்படியே என்னுடைய ரஜகத துர்க பதாதி நால்வகை சேனையும் அழைத்துக் கொண்டு அரியா கானகம் சென்று 1000 ஆணையை நான் கொன்றால் எனக்கு குழந்தை வரம் கிடைக்குமா?
ம் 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 உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும்.
பிரம்மாவுடைய வரமே மெச்சி நான் அப்படியே சென்று வருகிறேன் சுவாமி, அப்படியே சென்று வருகிறேன்.
சென்று வா.
பிரம்மதேவனிடத்திலே இந்த தசரத மகாராஜன் வரம் இருக்க அவரு காட்டுக்கு சென்று 1000 ஆணையை கொள்ளுப்பா, உனக்கு குழந்தை பிறக்குன்னாரு. இந்த தசரத மன்னனை மாலையிட்டு எனது தேவி நம்ம போய் பார்க்கணும்.
ஆமா.
வா தேவி
மன்னவா, மன்ன போனதாரே
கண்ணே தேவி,
மனக்காரியமா அது என்ன நாதா சொல்லுவையா? என் புருஷன் வரவாக போனாரே, என்ன ஆச்சுன்னு தெரியல.
தேவி
அந்த சத்தியலாக காதெல்லாம் அந்த பிரம்மதேவ வரம் தந்தாரோ நாதா என்ன மன்னவா? போன காரியம் என்ன ஆனது? என்ன பண்ணாது கூப்பிடுங்க. மன்னா போனாதான் செய்தி என்ன? மன்னா,
கண்ணே கோசலா,
சத்தியலோகத்து மன்னன் பிரம்மாவிடத்துல நான் போய் வரமாகி விட்டு வருகிறேன் என்று சொல்லி போனீர்களே, போன காரியம் வெற்றி ஜெயம் ஆனதா இல்லை என்ன ஆனது?
கைகேயி,
என்ன ஆனது சுவாமி?
இந்த பிரமதேவனை நோக்கி நான் தவம் இருந்தேன். பிரமதேவன் அன்ன வாகனத்திலே வந்து அமர்ந்தார். என்ன வரம் வேண்டும் என்று தசரதான்னு கேட்டார். எனக்கு குழந்தை வரம் வேணும் அப்படி என்று. நீ புண்ணியம் மட்டும்தான் செய்திருக்கிற, பாவமே செய்யல.
ஓஹோ,
அதனால் காட்டுக்கு சென்று 1000 ஆணை கொண்டேனா உனக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறார்.
அதனால
நான் ரஜகத துருக பதாதி நால்வகை சேனையும் அழைத்துக் கொண்டு அறியாத காணத்துக்கு நான் வேட்டையாடி வருகிறேன்.
அப்படியா அண்ணா, நீங்க போக வேண்டாம்.
ம்
ஐயோ நாதா,
என்னடி சொல்றீங்க?
என்னங்க சொல்றீங்க?
அண்ணா, இந்த பொற்கொடியா அண்ணா, என் வார்த்தை கேளுவா.
அப்படி
அண்ணா, இந்த மனைவியோட
கோசலா,
என்ன பண்ணா சொல்லு நாதா.
கைகேயி,
அண்ணா, என் வார்த்தை கேளு ஐயா.
ஐயா புண்ணியாரே, சாமி நீங்க போக வேண்டாம்.
ஐயோ நாதா, மன்னவா,
அண்ணா சாமி.
கண்ணி
மன்னா,
கண்ணி கோசலா.
நம்மளுக்கோ குழந்தை இல்ல, குழந்தை இல்லையே என்று சொல்லி குழந்தை வரம் வாங்குவதற்கு போய் வா என்று நாங்கள் மனைவிமார்கள் விடைபெற்று அழைக்கும் போது வெற்றியோடு வீடு திரும்புவீர் என்று சொன்னால் மனமோடு நாங்கள் மகிழ்ச்சி அடைந்தோம். 1000 யானைகளை நாங்கள் மடித்து விட்டு வந்தால்தான் நமக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்று சொல்கிறீரே மன்னா. காட்டிலே மிருக ஜாதிகள் எல்லாம் கண்டா உங்களை என்ன செய்யும்? யானைக்கு மதம் பிடிச்சா உங்களை முட்டியே கொண்டு முடுங்க.
அடியேனே அஞ்சி கலங்க வேண்டாம்
ஐயா
என் தேவியாளே,
நாதா,
எனக்கு பிரம்மனா கொடுத்தவரும் என் தேவியாளே. நமக்கு ஆண்டவன் துணை இருப்பான் எனது தேவியாளே.
என்ன சொல்றீங்க?
கண்ணே கண்ணே கோசலா, என்ன போய் வரும் மன்னா என்று
என்னங்க
ஒன்னானப்பட்ட பிரம்மதேவன் கொடுத்த வாக்கு
எப்படி?
1000 ஆணையை கொன்னா உனக்கு குழந்தை பிறக்குன்னு சொன்னாங்க. அதனால நீ அஞ்சி கலங்க வேண்டாம், நம்ம ஆண்டவன் நமக்கு துணை இருப்பார்.
ஏங்க உங்களுக்கு ஏதாவது பைத்தியம் கீத்தியம் புடிச்சிருச்சா என்ன?
இவ்வளவு நேரம் வரைக்கும் இல்ல, இதுக்கு மேல தெரியல.
இதுக்கு மேலதான் பிடிக்குமா? ஏங்க நாம யாருக்கு என்ன பாவம் செய்தோம், யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் என்று தெரியவில்லை. மூன்று தேவிமார்களை மனமுடித்து எங்கள் மூவருக்குமே குழந்தை இல்லை. அப்படி இருக்கும் பொழுது நாம செய்த பாவம் என்னன்னு தெரியல.
பாவம் செய்யல, அதிகமா புண்ணியம் செஞ்சம்மா.
ஏங்க
இந்த புண்ணியம் அதிகரிச்சா சாலோகா சாமிப்பா சாயுச்சா சாயுபா என்று 4ஆம் பதவி தான் கிடைக்கும். இந்த பூமியில நமக்கு பிறகு ஒரு வாரிசு பிறக்காது.
ஏங்க
கொஞ்சம் பாவமும் செஞ்சாதான் அந்த பாவத்தை தீர்க்கிறதுக்கு பிள்ளைங்க வரும்.
பாவமே செய்து
1000 யானைகளை கொன்று
முனிவர்கள் இருக்கிறாங்க. அவங்க கொண்டாட்டியே கல்யாணம் செஞ்சுக்காத காட்டுல போய் தவம் இருக்கிறாங்க. சடமுடி சன்னியாசியாக இருந்து அந்த காலத்துல சிவனடி சேர்றாங்க. அந்த முனிவருக்கு பின்னாடி இன்னொரு குழந்தை கிடையாது. அந்த முனிவரோட சரி. அதனால நாம நாடாளும் அரசை நாம சில பாவங்கள் செஞ்சாதான் இந்த பாவத்துக்காக ஒரு பிள்ளை பொறக்குங்கன்னு சொல்றாரு பிரமதேவர்.
ஏங்க 1000 பாவத்தை செய்த அந்த புள்ளை பெக்காட்டி என்னங்க?
நமக்கு பிறகு இந்த அயோத்தி மக்களை காப்பாத்துறதுக்கு ஆள் வேணும்ல.
ஏங்க
1000 மத யானைகளை மடித்து நாம குழந்தை வரம் பெற்று இந்த அயோத்தியில நம்ம சுகமோடு வாழ்ந்திருக்கணுமா?
நான் தான் ஒண்டியாவா போறேன்? ரஜகத துருக பதாதி நால்வகை சேனை அழைத்துக் கொண்டு வேடர்களை எல்லாம் கூட்டிட்டு போறேன். வனத்துல வேட்டையாட தெரிஞ்ச படை பயிற்சியாளர் எல்லாம் கூட்டிட்டு போறேன்.
ஏண்டா காலாந்திருத்து மொண்டி?
ஏண்டா அது காட்டுல தன்னை பால முளைச்சுக்கிட்டு இருக்கு, அதை போய் திருடி இருக்கிற
நானா?
ஆமா,
ஏன்
காளான் திருடி மொண்டியா.
ஒரு யானையினுடைய பலம் எப்படி இருக்கும்?
அது பழத்தை இதுக்குதான் தெரியும்.
ஏய், இது இது இதுக்குதான் தெரியும்னா ஏன்டா நான் என்ன உன் கூத்தியாளா?
என்ன எங்க அக்கா யானைகிட்ட போற பொம்பளையா? அவளுக்கு தான் தெரியுங்கிற.
ஏன்டா அது இதுங்கிற? நாங்க என்ன வெசனையில இருக்கிறோம், எதுக்கு உன்னை கூப்பிட்டா இங்க வந்து இதுக்குதான் தெரியுங்கிற.
இல்லம்மா, உங்களுக்கு தான். அட உங்களுக்கு தான் தெரியும், எனக்கு என்ன தெரியும்? யானை படம் எனக்கு என்ன தெரியும்?
ஏய், ஒரு யானையினுடைய பலம்,
அது அது பெருசா இருந்தா கூட சாட்சி.
ஒரு மரத்தை கூட சாய்ச்சி விடும்.
இப்ப மகாராஜா அந்த எப்படி பலத்தை கண்டுபிடிக்கணும்?
ஒரு யானைக்கு மதம் பிடிச்சா
மகாராஜா எப்படி இந்த பொம்பளையை சாய்க்கிறாரு? இவ்வளவு பெரிய பொம்பளைய. ஏங்க உங்களுக்கு எட்டுதா இது?
ஏய் என்ன உனக்கு துணைக்கு வந்தே வினைக்கு வந்து
அடுத்தது
நான் என்ன நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அவங்ககிட்ட ஆலோசனை கூட்டமா?
எப்படியே? ஏங்க ஒரு மந்திரி கிட்ட
இல்லைங்க, பத்தாவதுல
அவன் தான் வேதம் படிச்சோன்னா அவன் அவன்கிட்ட ஆலோசனை கூட்டம் கேட்டு என்ன கேட்கறது இவங்கிட்ட ஆலோசனை கேட்கிறேன்.
கேட்கணுங்க, மந்திரி கிட்ட
ஏங்க அவங்க வேலை செய்யறதே நான் தானே.
போடு போடு போட வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கிறா என்ன?
நான் எத்தனை தார நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், உன்னை நான் எத்தனை
ஆமா.
பாரு சொல்லிவிட்டு அடி வாங்குறாயா.
தாரம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
என்ன நல்லா அடிங்க.
ஏங்க அவளுக்கு பொச்சு இல்லைங்க, அடிக்காதீங்க, சவுண்டு வராது.
நாலு பேர் பாப்பாங்கல்ல.
நீ என்ன அடிக்க தெரியலங்கிறாள, அடிக்க தெரியல.
ஐயோ என் தங்கச்சி அடிக்காதீங்க.
ஏ இருங்கோ. ஏங்க இப்படி அடிச்சா எப்படிங்க புள்ள பேரு?
நீ தான் அடிச்சு தொலைடாண்டா.
இந்த அடி வீட்டுல அடிச்சிருந்தா
நான் அடிக்கிறேன் பார்.
நீ அடி.
ஏண்டி மகாராஜா ஒரு பக்கம் நான் பார் மகாராஜ் இப்ப அடிக்கிறேன் பாரு.
எங்க எங்க நீ அடி பார்க்கலாம், எங்க நீ அடி பார்க்கலாம், எங்க நீ அடி பார்க்கலாம், அடி பார்க்கலாம்.
அடிப்புண்டி அடிப்புண்டி. இப்படி இப்படி என்ன எங்க எங்க எருமையோத்த கூதி மாதிரி அப்படியே நிக்கிறான்.
ஆமா ஏங்க
உந்தனை விடுவதடி கண்டாரியால உந்தனை விடுவேதடி. அடி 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 ஓடி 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 என் மூஞ்சில முழிக்காத. அங்க என்னடி போயா?
அவளாடி அவளாடி போடு.
அங்க என்னடா போய்?
போட புண்டா.
அவளை
அவளை அடிக்கிறது என்ன பிடிச்சிட்டு அடிக்கிறான்.
அங்க அங்க கொல்லாத பாவியே கொல்லாத முடியுது.
ஐயோ புருஷன்
ஐயா
ஐயோ, எங்கடி புடிச்சு அடிக்கிற?
ஐயோ சாமி,
அடியே அடியே. அதெல்லாம் வேலையில எறும்பு கடிச்ச மாதிரி கூட இல்ல.
ஏன் அதனாலதாங்க அவன் புள்ள பேக்கல.
ஏய்
ஏங்க நீங்களே இதுக்கு இடிச்சா கீழே விழுவுறீங்களே. 1000 யானை கொன்னா அது ஏதாவது ஆபத்து வந்தா என்னங்க பண்றது?
வராது.
மத யானை மதம் புடிச்சு மத யானை.
ஏற்கனவே பிள்ளை இல்லாம இருக்கிறோம், இப்ப பொருள் இல்லாத எப்படி வாழ முடியும்?
அவரு கொண்டு போடாதீங்க கட்டாரோடிங்களா?
ஏய் ஏன்னா என்ன ஏன்டா டே புண்டை,
ஏண்டா ஏண்டா ஆளுக்கார புண்டையிலக்கு புண்டையில பையா
ஏன்டா பெரிய குத்தியா புண்டை நக்கணவன
போடி மூடிக்கிட்டு
வந்து நான் கேக்குறேன், ஒரு யானை எத்த சோடு இருக்குது?
உனதை விட பெருசா இருக்கு.
1000 யானைங்க கொன்னா அந்த யானைங்க மதம் முடிச்சா என் புருஷன் என்ன பண்ணுவா?
அது வதக்கட்டு பிடிச்சி மெதிச்சு விடும், மெதிச்சு விடும், மெதிச்சிடும்.
மதம் முடிச்சு அந்த தும்பியில ஒரு அடி அடிச்சா போதும் தலையில.
ஆமா, கீழே பிடிச்சி மெதிச்சுன்னா பிய்ய பிடிங்கின்னு வந்துடும்.
அந்த தந்தத்தால ஒரு ஏத்து ஏத்துனா எங்க வீட்டுக்காரர் எங்க போய் விடுவாரு?
அது பிடிச்சி
அதான்
என்ன பண்ணிக்கிறீங்க?
இன்னும் கொஞ்சம்
இன்னும் கொஞ்சம் மேல அடிச்சா வரி வரி குதிரையாட்டம் வரி வந்துடும். ஏய் இரு,
என்னதான் சொல்லி தொலைறீங்க.
ஏங்க மகாராஜா, ஏங்க அவளடி
நான் தொலைறேனா? ஏண்டி நான் தொலைறேனா? நான் ஏன் அவளை அடிச்சா இவளையும் அடிப்பேன்.
இடிச்சு வா கூதி போட மூடிக்கிட்டு அப்படின்னு சொல்லி போடுவாமா.
சரி சரி சரி.
ஏங்க அதனால மதத்தோடு சென்று ஆரணிமான
ஏ இரு, ஆணை இருக்கு வாடி.
இரு இரு இரு,
ஆணைக்கிட்ட நான் ஆணைக்கிட்ட நான் மல் ஊத்தத்துக்க போறேன்.
மண்ணு ஊத்துறதுக்கு எங்க இருக்குது? அவர் தான்
மல்லு இல்லையா? மல்லுத்தம்னா என்னன்னு தெரியும். மல்லு ஊத்தம் தான் நான்.
நீ தான் மண்ணு ஊத்துறதுக்கு போற.
மல்லு இல்லடா, மல்லுத்தம்.
ஐயோ,
சரிக்கு சரி, மனுஷனுக்கு மனுஷன்.
ஏய் எங்க வீட்டுல 2 பாத்ரூம் இருக்குது, வெளியில ஒண்ணு உள்ள ஒண்ணு. கம்முனு அங்க போய் ஊத்து மாடு.
இப்போ மல்லுத்தத்துக்கு போனா தான் அது சண்டை பண்றதுக்கு அர்த்தம்.
இது வேட்டைக்கு தானே.
நான் தூரமா இருந்து அம்பு அடிச்சு போடுவேன்.
ஏங்க வேட்டைக்கு தானே நான் எங்க போறீங்க?
தூரமா இருந்தா அடிச்சு விடுவாரு.
மண்ணு ஊத்துறதுக்கா போறீங்க?
ம்
தூரமா இருந்தா அடிப்பாரு, பக்கத்துல இருந்தா அதை அடிச்சு விடுமில்ல.
ஆமா. ஏங்க இந்த பக்கம் வந்திருக்காங்க தினைக்கலைகிறா. ஐயோ சாமி,
ஐயோ ஐயோ
அது மட்டும் இல்லாமல்
ம்
வலிக்குதுடா.
அதாவது நம்மளுக்காக அன்பளிப்பு செய்த அருமை சகோதர சகோதரிகள், என்னுடைய தாயா வழங்கக்கூடிய சித்திரம்மா அவர்களும், உங்களுக்கு யாரு குத்திக்கிறாங்க சொல்றல அம்மா அவர்களும், அதாவது மீனுக்கார அம்மா அவர்களும் அனைவற்ற பேர்களுக்கும்
ம் ம் எனக்கு பாப்பாத்தி அம்மா.
பேரு நன்றி கலந்த வணக்கம்.
நன்றி கலந்த வணக்கம். பத்திரமாக சென்று வென்று யானையை கொன்று பாருங்கள்.
சரி, வென்று கொன்று வருகிறேன், சென்று வருகிறேன்.
ஆகட்டும்.
சென்று கொன்று தின்று வாருங்க.
பாருடி என் புருஷன் அடிச்சு பாருடி படையார் ஆட்டவி.
ஏய் வாடி, என்ன அங்க என்னத்துக்குடா பார்த்துல மண்டை மேலே அடிச்சு போடுவோம்.
அட சண்டாளா, இவ்வளவு பெருசு பெருசா ரெண்டு வீங்கி போச்சு.
போட உள்ள.
சாமி போயிட்டு வரீங்களா?
ஏங்க நான் இன்னைக்கு தான்
அடிப்ப இறக்கம் இல்லாம இவ்வளவு பெருசு வீங்கி போச்சு.
ஏய் பாணி பண்ணாத,
உன்னை பார்க்கிறேன்.
நீ பாணி பண்ணாத, நீ போய் ஏய், எடுத்துட்டு வரோம்.
ஐயோ புண்டவாயா,
ஏங்க ஏங்க
அந்த வில்லம்பு எடுத்துட்டு வா. வேடர் படைகளை எல்லாம் கூப்பிடு.
ஏங்க
ஏங்க போறத்தான் போறீங்க அந்த டீ.
ஏய், அவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு வசனம் சொல்லாத.
ஏங்க போறத்தான் போறீங்க, அந்த டீ சொல்லிட்டு போங்க.
டீயா?
நீதானே அது சொல்லிக்கலாம்.
டீ வருது, டீ வருது, டீ.
ஏங்க
நீ ஒரு இன்னொரு வில்லு இருக்கு, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு ஓடு ஓடு ஓடு. அது கட்டி வச்சிருக்குது பாரு, பாரு. ஏய், கனக வழி நடந்து தசரத மன்னன் கனக வழி நடந்து படையை கூட்டிக் கொண்டு அயோத்தி தன்னை விட்டு நடந்தாரே, வழி தொடர்ந்தாரே. ஏய், என்னடா இப்படி அடிச்சுன்னா நீ தான் சாவுவ.
ஓய்,
குறி எப்படி வச்சிருக்கிற?
அது சூப்பரா வச்சிருக்கு.
எப்படி வைக்கணும் குறி? உன்னை குத்தி விட முடியாது.
வேற இது எப்படி வைக்கிறது?
இப்படி திருப்பி வை.
ஓ இப்படியா?
ஏய், அப்படின்னா அம்ப என்னாட்ட முடியும்னா இப்படி வை, இப்படி இப்படி பார்த்தையா?
வீட்லயும் அப்படிதான் போயிடுது. பேசாம நான் வீட்டுல எப்படி வேணாலும்
ஏய் ஏய், எனக்கு தெரிஞ்சு போச்சு.
உனக்கு தெரிஞ்சு போச்சா?
இந்த வழியாத்தான் ஆனை போயிருக்குது.
இதுலதான் போயிருக்குது.
பூரா பயிர் பச்சையெல்லாம் மாண்டு கிடக்குது.
பாருங்க எத்தனை எல்லாமே மெரிச்சிட்டு இருக்குது.
பூரா மேய்ச்சி விட்டு போயிருக்கு.
எல்லாம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில படுத்திருக்கிற மாதிரி படுத்திருக்குது.
ஓஹோ, இந்த இடத்துல பூரா மேய்ச்சி பிடிச்சி பூரா சொட்டு சொட்டே சொட்டு சொட்டியா இருக்கு.
ஏங்க அது மேய்ஞ்சிருச்சு, இது முதிச்சிருச்சு.
இது மிதிச்சு பிடிச்சி இந்த இடத்துல மேய்ச்சி பிடிச்சி பூரா சொட்டு சொட்டியாகுது,
சரி, ஆமா, இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் முளைச்சிக்கிச்சு.
முளைச்சிக்கிச்சு. பாத்தியா?
ஆ ஓய்,
ஏய், வேட்டையாடினா நம்ம காட்டுக்கு முன்னே
அதோ அங்க ஒரு யானை வருகிறது. மகாராஜா,
ஏ ஆனை கூட்டம் கூட்டமா போகுது பாரு ஓட்டமா.
ஓடு போடு,
ஏ ஓடுது பாரு ஆட்டமா, ஓடுது வேகமாக ஆனையா.
ஓடுது பாரு ஓட்டமா, ஆடுது பாரு பாட்டுமா, ஓடுது பாரு ஓட்டமா, ஆடுது பாரு பாட்டுமா, ஆடுது பாரு ஓட்டமா, பாடுது பாரு பாட்டுமா.
ஆடும்னு ஆடாதே. யானைகளை கொண்டு விட்டோம்.
இதுவரைக்கும் 999 யானைகளை கொன்று விட்டோம்.
இப்போ ஒரே ஒரு ஆணை தப்பிச்சு போயிருச்சு.
ஒரு யானையை கொன்னா உங்களுடைய இதானது தீர்ந்தது.
1000 கணக்கு வந்துருச்சு.
சரி,
இப்போ ஏய், இந்த காட்டுல தண்ணி குடிக்கிறதுக்கு இங்கதான் வந்தாகணும்.
ஓய், அதாவதுங்க 999 முடிந்தது. இனி ஒரு ஆணை மிச்சமா இருக்குது. அந்த எப்படி இருந்தாலும் அந்த ஒரு ஆணை இந்த பக்கம் தண்ணி குடிக்க வரத்தான் செய்யும்.
ஆமா, வந்தா நாம ஆள் இருக்கிறது தெரிஞ்ச ஓடி போயிரும்.
அப்படி வந்தா ஆமா, ஆஹா,
அதனால ஆள் இருக்கிறதே தெரியக்கூடாது.
அதுக்கு என்ன செய்யலாம்?
ஒளி கூண்டு கட்டணும்.
ஒளி கூண்டு என்றால்
அப்படின்னா நம்ம கண்ணு தெரியும், நம்ம முகமே தெரியக்கூடாது. இந்த அம்பு போற அளவுக்கு தான் நமக்கு சந்து இருக்கணும்.
ஓஹோ, அதாவது இந்த மரம் செடி கொடி எல்லாம் மூடிக்கிட்டு இந்த அம்பு போற வழி மட்டும் கொஞ்சோண்டு விட்டுக்கிட்டே அங்க மறைஞ்சிருக்கணும்.
ஆமா, மறைஞ்சிருந்தா ஆனை தண்ணி குடிச்சா சத்தம் எப்படி வரும்?
அப்படி மறைஞ்சு
எப்படி வரும்?
அதாவது அது தும்பிக்கையில போய் தண்ணியை குடிச்சா பொட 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 பொடன்னு சத்தம் வரும்.
குபு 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 குபுன்னு சத்தம் வரும்.
பொட பொட.
அந்த பொட பொடன்னு வராதுடா, குபு குபு குபுன்னு சத்தம் வரும்.
அம்மா சத்தம் போடாதீங்கம்மா.
சரி,
அப்போ ஒரு அடி ஆனை செத்து போயிடும்.
பனி நடுக்கடிக்குது புல, தொடச்சி விடு புல.
இந்நேரம் நான் செத்து இருப்பேன்.
ஏ, உனக்கு குறி வைக்கல்றா, நான் அடிச்சு பார்த்தேன்.
சரிங்க. ஆஹா.
ஒளி கூண்டு கட்டணும். இப்போ ஒளி கூண்டு கட்டி ரெடியா இருக்கணும்.
உனக்கு
நீ அந்தாண்ட ஒரு அம்பு,
நான் இங்க கையில புடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்,
எல்லாம் மணியே நனைஞ்சு போச்சு.
ஏய் நீ அந்த பக்கம் விடு, நான் இந்த பக்கம் விடுறேன்.
நீங்க அங்க புடிச்சு.
என்ன ஆவறது?
நான் விட்டா பரவாயில்ல, நீ விட்டா பிய்யாயிருவேன்.
சரி வந்தாண்ட இந்தாண்ட வந்து உட்காந்துக்க.
ஏய் அம்பு,
அம்பு.
அம்பு
சரிங்க.
ஒளி கூண்டு, ஒளி கூண்டு
கட்டுவோம், நீங்க மறைஞ்சிருங்க.
ஆமா ஆமா, ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் விடுங்க.
போடுங்க. கேளுங்கள் சபையோர்களே, தசரத மன்னனானவர் யானகத்திற்கு வேட்டைக்கு 1000 யானைகளை கொன்றால் தன்னுடைய பாவம் சேரும் என்று 999 யானைகளை கொன்று விட்டார்.
சரி.
கடைசியாக ஒரு யானையை கொன்றால் அவருடைய பாவம் நீங்கும் என்று அந்த ஒரு யானைக்காக ஒரு ஒளிகூண்டு கட்டி அங்கே யானைக்காக காத்து கொண்டிருக்கிறார்.
போச்சுக்கிறியா? இந்தா தண்ணிக்காரே தெரியாத.
அதே சமயத்தில் இந்த என்ன ஊரு
என்ன நாடுப்பா?
சென்னாநாயக்கனூர்ல
அப்பா என்ன நாடு? அப்பா சத்தியப்பா
காசிநாடா, இந்த அக்ரஹாரத்திலே வாழக்கூடிய இப்பொழுது குருபுத்திரனானவர் சபை தர்பார் மற்றவை.
அக்ரஹாரம். இதே பகுதியில் இருக்குது அக்ரஹாரம்.